இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அறிவீட்டலும் அறிவூட்டலும்ங்கிற அந்த சொல்லாட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்வியில முதல்ல ஒரு நூல்னு எடுத்தா அந்த தலைப்பு பார்க்கும்போது இது வரைக்கும் வழக்கமாக நம்ம பார்க்குற புத்தகத்திலிருந்து வித்தியாசமா இருந்தது. அந்த அடிப்படையில் அந்த தலைப்புக்காக நான் முதல்ல பாராட்டுறேன். அதுக்கப்புறம் பஸ்ஸில் வரும்போது நினைச்சேன் ஏதாவது ஒன்று சொல்லணுமே, பின்னால் எண்ணிக்கிட்டே வந்தேன் எத்தனை குறிப்புகள் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தா தமிழ்ல 51 இது குறிப்புகள் கொடுத்துருக்காரு. இவ்வளவு இதுகளையும் செய்திகளையும் சேகரிச்சுதான் அவர் இந்த நூலை அவர் மற்றவங்க சொன்னாங்க ஒரு கடுமையான உழைப்பு அதுல இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் இவரை பற்றி பேசும்போது கல்வியை தேடி சொல்லி 2000ல ஒரு நூல் வெளியிட்டார். அதுல தேசியவாத கல்விக்கு எதிராக சமுதாய உந்து விசை கல்வி என்ற அந்த தலைப்புல அந்த நூலை எழுதியிருந்தார். நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். எனக்கு அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தேசியவாத கல்வி, தேசிய கல்வி, தேசிய கல்வின்னு சொல்லி, ஆனா அறிவு வந்து இங்க அங்க சமுதாய நிறைய சமூகங்கள் இருக்குங்க. அந்த சமூகங்கள்ல அங்க கல்வி இருக்கு. இப்ப மருத்துவம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இங்க சித்த மருத்துவம் இருக்கு. கர்நாடகாவுக்கு போனா அங்க ஒரு மருத்துவம் இருக்கும், அங்க போனா அங்க அந்தந்த சமுதாயத்துக்குள்ள நிறைய அறிவு இருக்கு. பாரம்பரியமா இவ்வளவு நாள் அந்த சமூகம் வந்திருக்குல்ல, அவங்ககிட்ட அந்த அறிவு இருக்குல்ல. நீ அதெல்லாம் விட்டுக்கிட்டு தேசிய கல்வி அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து ஒன்னை கொண்டு இப்படி கொண்டு திணிக்கிறதுக்கு பதிலா இங்க உள்ள அந்த சமுதாய கல்விகள் எல்லாம் உள்வாங்கி எடுத்து ஒரு கல்வியாக வர வேண்டும் என்ற அந்த தலைப்பு, அந்த தேசியவாத கல்வி எதிர் சமுதாய உந்து விசை கல்வி என்ற புதிய அணுகுமுறையை முதல்ல வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் இப்ப அதே தான் உங்க திரும்பியும் இந்த இதுல இந்த நூல்ல வந்து சொல்றாரு. நான் அந்த இதுல அதுக்கப்புறம் மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் சார்பா நம்ம பல இதுகளை ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லும் போது அந்த இந்த நம்ம தமிழகத்துல இந்த கல்வி நிலையெல்லாம் பற்றி சொன்னாங்க. இன்னைக்கு தமிழகத்துல இப்ப நான்லாம் நிரந்தரமான பணியில் இருந்ததுனாலதான் நிறைய பணிகளை செய்ய முடிஞ்சது. இந்த மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் இவரு சிவகுமார் அவங்க எல்லாம் இருந்து அந்த அமைப்பு மதுரையில ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு போயிருந்தேன். தமிழகத்துல உள்ள ஆசிரியர்கள்ல பாதி பேருக்கு மேல கொத்தடிமையா இருக்காங்க.
குறைஞ்ச சம்பளம், அது பள்ளி ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தா அந்த நாட்டுல கல்வி உருப்படுமா இல்ல உருப்படியா இருக்குமாங்கிறது தான் முதல் கேள்வி. ஆசிரியர்கள் இன்னைக்கு அவ்வளவு மோசமான நிலையில இருக்காங்க. இப்ப அரசாங்கம் இவங்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கோ இதுக்கோ எந்த கட்சிகளுமோ யாருமே அவ்வளவு அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. அப்போ இந்த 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 கிட்டத்தட்ட இந்த மாதிரியான உடனடி கோரிக்கைகள் தான் இருக்கு, நம்ம அதில் இது பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கல்வி தொடர்பாக இதுல இந்த உரையாடல்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கருத்து வேறுபாடுகள் இருந்து நான் ஜனநாயக ரீதியாக ஒருத்தரோட ஒருத்தர் இயல்பா உரையாடணும். அந்த அடிப்படையில நான் ஒரு கருத்து நான் சொல்ல விரும்புறேன். அதை வேற எது மாதிரி எடுத்துக்க வேண்டியதில்லை. நீதிபதி சந்துரு அவர்கள் எழுதிய அந்த அவர் ஒரு நூல் வந்து தமிழக அரசு இந்த நாங்குநேரி சம்பவத்தை ஒட்டி ஒரு குழு போட்டு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த தமிழக அரசு அந்த அறிக்கையை வாங்கினாங்களே ஒழிய அதை வெளியிடல. அதுக்கப்புறம் ஒண்ணு வந்த உடனே நிறைய அமைப்புகள் அதுக்கு எதிராக அந்த அதை வச்சு ஒரு ஜியோ போடும்போது எதிராக வந்தாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரே அந்த நூலை வெளியிட்டார். அந்த நூலை பற்றி இதுல ஒரு விமர்சனம் வருது. பட் என்னுடைய கருத்து என்னன்னா, இவருடைய இந்த கல்விக் கொள்கை ஒரு நீண்ட கால கல்வியில நீண்ட கால கோரிக்கை, உடனடி கோரிக்கைன்னு இருக்கு நமக்கு எப்பவுமே. அப்போ நீண்ட கால கோரிக்கைங்கிற அடிப்படையில இது ஒரு கல்விக் கொள்கை, ஒரு நீண்ட கால அடிப்படையில இந்த கல்விக் கொள்கை இருக்கு. இதன் ஊடாக நாங்குநேரி சம்பவம் மாதிரி சில சம்பவம் நடக்கும்போது அதுக்காக உடனடியாக ஒரு தீர்வு தேவை வேண்டியது. இப்ப நம்ம ஒரு சமுதாயத்துல எல்லாமே சமத்துவம் இதெல்லாம் இருந்தா எதுவுமே தீண்டாமை எதுவுமே இருக்காது. அப்ப அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க முடியாது. இப்ப நான் பழங்குடியினர் பாதுகாப்பு வச்சுக்கணும். எவனாவது தப்பு SC ST சட்டத்தில் அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வையாங்க. அது எனக்கான உடனடி கோரிக்கை. அது மாதிரி கல்வி சார்ந்து சில உடனடி கோரிக்கைகள் வருது. அந்த அடிப்படையில நான் அந்த நூலை தயவு செஞ்சு அரசாங்கம் வெளியிடல. நீங்க எல்லாரும் அந்த நூலை வாங்கி படிக்கணும். அவரே அதுக்கப்புறம் அதை வெளியிட்டிருக்காரு. அப்படி வெளியிட்டிருக்கனால கட்டாயம் நீங்க எல்லாத்தையும் அதை வாங்கி பார்த்து நம்ம இதுதானே அதுல என்ன நிறை குறைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த நூல்லையும் நீங்க வாசிக்கும் போது அதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதுக்கப்புறம் தாய்மொழி கல்வி. என்னைய பொறுத்த அளவுல கல்வியில முதன்மையான பிரச்சனை இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே என்னன்னா பயிற்சி மொழி பிரச்சனை தான். இன்னைக்கு வண்டியில வந்துகிட்டு இருந்தேன், இவர் தான் சொன்னாரு, நான் கொஞ்சம் திருநெல்வேலிக்காரன். இந்த திருநெல்வேலி யாரும் சொன்னாங்க, திருநெல்வேலிக்காரனுக்கே உள்ள கஞ்சத்தனம் உண்டு எனக்கு. சரி, அவர் வண்டியில ஓசியில வந்துடலாம் தலைவர் வண்டியிலன்னா, அவரு நீங்க மாம்பழத்துல இறங்கி லெப்ட்ல இறங்கி அந்த பக்கம் வந்து ஒரு ஆட்டோ பிடிங்க, ஏன் அவர் வண்டியில ஓசியில போயிடலாம்னு அந்த ஆட்டோல சரி ஒரு ஆட்டோ 130 ரூபா சொன்னாரு, சரி கொடுத்துட்டு வந்து நேரத்துக்கு வந்துடணும். அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட பேசிட்டு வந்தேன், உங்க பிள்ளை படிக்குதா? படிக்குது.
எங்க படிக்குது? அசோக் நகர்ல அரசு பள்ளியில் தான் படிக்குது. எந்த மீடியத்தில் படிக்குது? இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்குது. அப்ப அதுக்கு முன்னால எங்க படிச்சது? 8வது வரைக்கும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சது. அதுக்கப்புறம் இங்க கொண்டு சேர்த்து. ஏனென்றால் இன்னைக்கு யாருக்காக காசு கொடுக்க முடியாதோ அவர்கள் மட்டுமே தாய்மொழியில் படிக்கிறாங்க, தமிழ்ல படிக்கிறாங்க. அதான் இன்னைக்கு நிலைமை. இந்த அறிவூட்டல், இந்த இருக்கிற அறிவீட்டல் அறிவூட்டல் இந்த நிகழ்ச்சி சரியாக நடக்க வேண்டுமானால், ஒரு உரையாடல் சரியாக நடக்க வேண்டுமானால், நான் என்னுடைய கேள்வி நான் கேட்கிறேன், உரையாடல் சரியாக நடக்க வேண்டுமானால் அது எந்த இதுல? நான் இப்ப இங்கிலீஷ்ல பேசினா நான் இங்கிலீஷே சரியா பேச தெரியாது, புரியுங்களா? ஏன்னா பிசிக்ஸ்ல ஒரு இங்கிலீஷ்ல நியூட்டன்ஸ்லா அது to every action there is an equal and opposite action சொல்லுவோம், அவ்வளவுதான். அதுக்கு போய் எனக்கு ஒன்றும் பெரிய இங்கிலீஷ்ல பெரிய நாலேஜ் உள்ள ஒரு நல்ல உரையாடுவதற்கு யார் எந்த மொழி சரியாக இருக்கு? அது தாய்மொழி தானே சரியா இருக்கு. இந்த கற்பித்தல் கற்றல் அப்படிங்கிற நிகழ்ச்சி இடையில நடக்கும்னா எந்த மொழி இருந்தா சரியா இருக்கு? அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி எல்லாத்துலயுமே எங்க பாண்டிச்சேரியில தமிழ் வழி கல்வியே கிடையாது. சென்னையில தமிழ் வழி கல்வியில பிள்ளைகளை படிக்க வைக்கணும், தேடி தேடி நீங்க பள்ளிக்கூடத்தை தேடிக்கிட்டு போகணும். இந்த நிலை இருக்கு, யதார்த்தமா இங்க இருக்கு. இதை நம்ம அதாவது அப்படி படிச்சா கேட்டு, நான் அதுக்காக தான் தாய் தமிழ் பள்ளின்னு ஒரு பள்ளி வச்சு நடத்துறேன். நடத்துறது எதுக்கோ, தமிழ் மொழி பற்றுக்காக நான் அதை நடத்துறேன். தமிழ் மொழி பற்று இருக்கு, தாய்மொழி பற்று இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் தாய்மொழியில் தான் சரியான கல்வியை கொடுக்க முடியும், தரமான கல்வியை கொடுக்க முடியும், அசைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இப்ப நான் கடவுள் இல்லைன்னு சொல்லுவேன், நாத்தியன்னா கடவுள் இல்லை கொஞ்சம், அதுல ஒண்ணு இல்லையா, சுத்தமா கிடையாது. பொருளை ஆக்கவோ அழிக்கவோ என்ன matter can neither be created nor be destroyed. போ, அப்புறம் கடவுள் எங்க இருந்து வருவாரு? அத மாதிரிதான் கல்வியை கத்துக் கொடுக்கணும்னா அது தாய்மொழியில தான் கத்துக்கணும். தாய்மொழி மொழி படிச்சுங்க, ஆங்கிலம் படிச்சுங்க, அது படிச்சுங்க, அது அப்ப நம்மகிட்ட ஒரு ஆங்கில மோகம் இருக்கு. பண்பாட்டு ரீதியாக மாவோ சொல்லுவார், அரசியல் மாற்றத்தை எளிதாக கொண்டு வந்துடலாம்யா, பண்பாட்டு ரீதியாக மாற்றத்தை கொண்டு வர முடியாது. எனக்கு டாக்டர், எனக்கு காய்ச்சல் வந்துட்டு கடவுளை நம்பிட்டு நான் ஊசி போடாம நான் இல்லை, டாக்டர்கிட்ட ஓடுறேன் நான். ஆனா ஒரு பிள்ளையார் கோயில் அங்கே பார்த்துட்டு நான் அப்படி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு, அது இந்த பழக்க தோசை நிறைய பேர் அது சொன்னாங்க, புரியுங்களா? அப்போ இந்த மாற்றங்களை நம்ம எப்படி கொண்டு வர போறோம் கல்வியில? அது வரும்போதுதான் இந்த தரமான கல்வி வரும் அப்படிங்கிறதுல நம்ம அதை நோக்கி நம்ம அந்த இதுல அது தொடர்பு நம்ம விரிவா விவாதிச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இந்த புத்தகத்துல. ஆனா இடையில எங்க விசாரிச்சிருக்கல. ஆனா இவர் சொல்லுகிற அந்த இது இன்னொரு இடத்துல கூட சொல்றார், கற்பித்தல் வந்து நான் கற்றுக் கொடுக்கிறவனுக்கு அப்படியே மனப்பாடம் பண்றேன், அவன் சுயமா சிந்திச்சு அந்த வார்த்தைகளை நல்லா போட்டிருக்காரு.
ஆற்றல், சிந்தனை ஆற்றல், அதை திறன் வளர்த்து அவன் கற்கிறவன் அவன் கற்பிக்கிறது மாதிரி அவனே அறிகிற அளவுக்கு. இப்ப மனப்பாடம் பண்ணி சொல்றது இல்லை. பாடத்தை நான் நியூட்டன் விதியை சொல்லி கொடுத்தேன்னா அவன் அந்த கருத்தாக்கத்தை உள்வாங்கணும்ல, அப்பதானே அவன் புதுசா படிக்க முடியும். அந்த இதுல நம்ம வந்து கூடுதலாக இங்க வந்திருக்க இடத்துல இந்த இடத்துல என்னுடைய அந்த கருத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அதுல உள்ள கருத்துக்கள் எல்லாம் முதல்ல திரும்ப ஒரு 2 பேர் 3 பேர் இருந்து 4 பேர் இருந்து நான் கூட திண்டிவனத்துல கொஞ்சம் ஒரு 10-20 பேர் புத்தகத்தை படிச்சுட்டு ஐயாவையும் வரவழைச்சு விவாதிக்கணும். அப்படி இப்போ ஒரு உரையாடல் இருந்தாதான் அந்த புத்தகத்தை நம்ம நல்லா உள்வாங்க முடியும். அதை மாதிரி எல்லாருக்கும் அந்த கடமை இருக்கு. ஏதோ அவருக்கு உள்ள கடமை, நம்ம எல்லாரும் அதை சேர்ந்தாதான் கல்வியை மாற்ற முடியும். அரசாங்கத்துல இருந்து நம்ம எதிராக நம்ம ஒரு கோரிக்கை வைக்கும்போது இந்த கோரிக்கை உடனடியாக அந்த கோரிக்கைகள் எல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்று கூறி வாய்ப்படுத்தி நன்றி தெரிவித்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.